எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யூடியூப் நேயர்களே, எனக்கு அன்பான தேவ பிள்ளை, கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசித்தோமானால், வேதம் சொல்லுது, பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். இன்றைக்கு நாம் தேவனுடைய சமூகத்திலே வந்து பார்க்க வேண்டிய அநேக காரியங்கள் உண்டு. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நாம் இந்த வந்து பாருங்கள் என்று சொன்ன வார்த்தையை நாம் மெயினாக வைத்து சிந்திப்போமானால், நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? சங்கீதத்தின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை வாசித்தோமானால், தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுபுத்திரனிடத்தில் நடப்பிக்கும் கிரியைகளில் பயங்கரமானவர். நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் அதுதான். தேவனிடத்தில் வந்தால் அவருடைய கிரியையும் அவருடைய வல்லமையும் நாம் காண முடியும். ஏதோ ஒரு இடத்தில் இருந்து கொண்டு நாம் தேவனை நாம் தேடிக்கொண்டிருப்பதல்ல. கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தரை தேடுவது மிக மேன்மையான ஒன்று. தேவனுடைய ஆலயத்திலே வந்து பாருங்கள், அங்கு அவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு தேவனை வந்து பார்க்கக்கூடிய அனுபவம் உண்டா? தேவனுடைய சமூகத்திலே வந்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறவனுக்கு கர்த்தர் நன்மையை செய்யாமல் விடவே மாட்டார். தேவனுடைய செய்கைகளை வந்து பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. தெய்வ பிள்ளையே, கர்த்தர் சொல்வார், வந்து பார். வேதம் சொல்லுகிறது, யோவான் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டை வாசிக்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து பாருங்கள். தேவனுடைய ஆட்டுக்குட்டியான தேவனை வந்து பார்க்கக்கூடிய விதத்திலே கர்த்தர் அழைக்கிறார். யோவான் ஒன்றாம் அதிகாரம். மறுநாள் யோவானும் அவருடைய சீஷனும் இரண்டு பேரும் நிற்கும்போது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்லுகிறதை கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்பதற்கு போதகரே என்று அர்த்தமா. அடுத்த வசனத்திலே அவர் வந்து பாருங்கள் என்றார். தேவனுடைய பிள்ளையை, தேவனை நீ அறிந்து கொள்ள வேண்டுமானால் நீ அவரை தேடி வர வேண்டும். அவரிடத்திலே வந்து காத்திருக்கிற அனுபவம் இருக்க வேண்டும். கர்த்தரிடத்திலே வந்து அனுபவம் பெற்றுக் கொண்டவர்கள் இந்த உலகத்திலே ஜீவிக்கிற வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். தேவனிடத்தில் வந்தால் உனக்கு சகலமும் நன்மை செய்வார்.
தேவனை அறிந்து ஆராதிக்கக்கூடிய விதத்தில் நீ வருவாயானால் இந்த வருஷத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நீ வந்து பார், என் மகிமையை பார், உன் கண்ணீரை துடைக்கிற தேவனை பார். அருமையான சகோதரனே சகோதரியே, தேவனிடத்தில் வருகிற ஒருவனும் வெட்கப்பட்டு போனதில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. தேவனுடைய பிள்ளையை தேவனுடைய ஆட்டுக்குட்டியாக உனக்காக அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட நீ தேவனுடைய ஆலயத்திலே வரும் பொழுது அவர் சகல நன்மைகளையும் கர்த்தர் செய்கிறார். ஆகவேதான் நாம் சொல்லுவோம், கர்த்தாவே நாங்களுமே வந்து பார்க்கிற அனுபவத்தை எனக்கு தாரும். என்றைக்காவது ஒரு நாள் சொல்லியிருக்கிறாயா, கர்த்தாவே நாங்கள் உம்மை காண வேண்டும் என்று வந்திருக்கிறோம் ஐயா, நாங்கள் உம்மை எங்கே கண்டு சந்தித்தால் நலமாயிருக்கும் என்று யோபு சொல்லுகிறான். தேவனை கண்டு ஆராதிக்கக்கூடிய வித தேவன் நம்மை நடத்த வேண்டும். அருமையான தேவப்பிள்ளையே, கர்த்தரிடத்தில் வா, உன்னை கர்த்தர் அழைத்து அபிஷேகித்து உன்னை நடத்த வல்லவராக இருக்கிறார். யோபுவை போல் சொல்லுவோம், கர்த்தாவை உம்மை எங்கே கண்டு சந்தித்தால் நலமாயிருக்கும். தேவனை கண்டு ஆராதிக்கக்கூடிய, அவரை வந்து பார்க்கக்கூடிய ஒரே இடம் தேவ சமூகம். தேவ சமூகத்தில் நீ இருப்பாயானால் உன்னை ஒருபோதும் கர்த்தர் வெட்கப்படுத்த மாட்டார். அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறவர். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, தேவனுடைய ஆட்டுக்குட்டியாக இருக்கிற ஆவியானவர், தேவனுடைய ஆட்டுக்குட்டியாக இருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கிறார். வந்து பார், என்னுடைய மகிமையை பார், என் பிரசன்னத்தை பார், என் சகல விடுதலையும் நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் நம்மை அழைக்கிறார். இயேசுவிடத்தில் வருகிற மனம் உனக்குண்டா? தேவனாய் இயேசு கிறிஸ்து ஆண்டவரே உம்மிடத்தில் வருகிறேன் என்று சொல்வாயனால் உன்னை சகலவற்றிலும் கர்த்தரோடு வல்லவராக இருக்கிறார். தேவனிடத்தில் வர கற்றுக்கொள்வோம் தெய்வ பிள்ளையே. அவர் ஒருவரே நம்மை நடத்துகிறவர். நாம் தேவனிடத்தில் வருவோம், சகல ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தரிடத்தில் வந்த ஒருவனும் வெட்கப்பட்டு போனதில்லை. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து நம்மை கனப்படுத்துவாராக. நாம் கர்த்தரிடத்தில் வருவோம், தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல தெய்வமே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவே, நாங்கள் எங்கெல்லாமோ அலைந்தோம் சமாண்டவரே, சமாதானம் இல்லாமல் அலைந்த நாட்களிலே கர்த்தாவே நீர் எங்களை அழைத்து வந்து மகிமை எங்களுக்கு வெளிப்படுத்தினதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களை நீர் அழைக்கிறீரே, வந்து பாருங்கள் கர்த்தாவே, அது உம்முடைய இன்விடேஷன் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு கொடுத்த மகிமையான அழைப்பையா, நாங்கள் உம்மிடத்தில் வரும்பொழுது எங்களுக்கு சகல நன்மையும் நீ செய்ய வல்லவராக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே எங்களோடு பேசின இந்த ஜீவ வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தி சகல துதி கனமகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.